Poongaatru நேயர்களுக்கு டாக்டர் வித்யா ஹரியோட வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து பேச போற தலைப்பு வந்து எல்லாரும் மனசுமே ஒரு மாதிரி திருடப்படுத்தி புரிஞ்சுக்கிற கூடிய ஒரு விஷயமா இருக்கு. நம்ம வந்து நீண்ட காலம்ல ஒருத்தங்களோட பயணம் பண்றோம், ஒரு ஃபேமிலியா, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா, அப்போ வந்து இல்ல ஒரு நண்பர்களா, அந்த நேரத்துல யாராவது ஒருத்தர் முன்னாடி நம்மளை விட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறதுனா நம்மளோட சைக்காலஜி அப்போ எப்படி இருக்கும்? ஒருத்தங்களுக்கு குட் பைன்னு சொல்லி இந்த ஒரு விஷயத்த நம்ம ஏத்துக்கிற தன்மை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இன்னித்தோட பதிவுல நம்ம பார்க்க போறோம். ஸோ எல்லாருமே நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நம்ம போக தான் போறோம். இது வந்து பூமியில இருக்கக்கூடிய ஒரு சைக்கிள் மாதிரி நம்ம நினைச்சுக்கலாம். அண்ட் யார் முன்னாடி போக போறோங்கிறது நம்மளுக்கும் தெரியாது. ஸோ கண்டிப்பா நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, நம்ம வந்து பழகும் போதே நல்லபடியா பழகணும், ஒவ்வொரு நாளும் அந்த பழகிறது வந்து அழகா முடிக்கணும். ஏதாவது ஒரு பாரத்தை நம்ம வந்து இப்போ சப்போஸ் ஒரு பரஸ்பரம் யார்கிட்டயாவது ஒரு சண்டை இருக்கு இல்லை மனஸ்தாபம் இருக்கு அப்படிங்கிறதுனா அதை வந்து ரிசால்வ் பண்ணிடணும், உடனே உடனே ரிசால்வ் பண்ணிடணும். இல்லை அதை ரிசால்வ் பண்ணாம இருந்தோம் அப்படிங்கிறதுனா ஒருவேளை அவங்க வந்து ஏதாவது சம்பவம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனா அந்த ஒரு துக்கத்தை ஒரு பாரத்தை நம்ம மனசுல அதை சுமந்துட்டு போகிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து அன்ரிசால்வ்டு கான்ஃபிளிக்ஸ் அப்படிங்கிறது சொல்லுவோம். ஸோ ஒரு சைக்கலாஜிக்கல் பேக்ரவுண்ட்லேருந்து ஒருத்தங்க இறக்குறாங்க, அப்போ அந்த நேரத்துல நம்ம எப்படி நம்மளை வந்து கட்டுப்படுத்திக்கணும் அப்படிங்கிறது, எஸ்பெஷலி நம்மளோட இமோஷன்ஸ் நம்மளோட ஃபீலிங்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கண்டிப்பா நம்ம அக்னாலேஜ் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம அக்னாலேஜ் பண்ணிக்கணும். அப்படி அக்னாலேஜ் பண்ணிண்டாதான் நம்மளுக்கு வந்து நல்லதா இருக்கும். ஸோ எப்படியெல்லாம் நம்ம அக்னாலேஜ் பண்ணிக்கலாம் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். கண்டிப்பா அந்த மாதிரி ஒரு தகவல் கிடைக்கும் போது நம்ம வந்து அவங்கள பத்தி இல்லை நம்ம அவங்களோட இருந்த அந்த நாட்கள் இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு சந்தோஷமா ஒரு பாசிட்டிவா என்னெல்லாம் நடந்திருக்கோ அதை பத்தி நம்ம வந்து இன்னும் ஒரு வாட்டி ஒரு ரீதிங்க் பண்ணி ஒரு ரீலிவ் பண்ணி அவங்களோட நம்ம போகிறது தான் நல்லா இருக்கும். ஸோ கடந்த கால ஞாபகங்கள் அப்படிங்கிறது நீங்க வச்சுக்கலாம் அதை. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது என்ன நடக்கும், நம்ம வந்து சிரிச்சது எப்படி சிரிச்சோம், எப்படி வாழ்ந்தோம், என்னெல்லாம் பேசினோம், எப்படியெல்லாம் சந்தோஷமா வாழ்ந்தோம், அதெல்லாம் நம்ம வந்து ஒரு நல்ல வழியில நம்ம வந்து அதை யோசனை பண்ணிட்டே இருப்போம். இது வந்து நம்மளோட அவங்களோட இருக்கிற அந்த ஈக்குவேஷன், அந்த ரிலேஷன்ஷிப்பை கூறுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த நினைவுகளோட நம்ம அவங்கள போயிட்டு பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு துக்கம் இருக்கும். அவங்கள பார்த்தா என்னை விட்டு போயிட்டீங்களே அப்படிங்கிற அந்த ஒரு ஃபீல் வந்து கண்டிப்பாக இருக்கும். அந்த நேரத்தை அந்த ஃபீலிங்கை நம்ம வந்து கட்டுப்படுத்தக்கூடாது. அது அழணும்னு ஃபீல் பண்ணீங்கன்னா அழலாம் நீங்க, இல்லை யார்ட்டையாவது சொல்லி நம்ம வந்து மனசை கொஞ்சம் you know பாரத்தை குறைக்கிற மாதிரி நம்ம மற்றவங்கள்ட்ட சொல்லி நம்ம மனசை கொஞ்சம் திடப்படுத்திக்கிற மாதிரி இருந்ததுன்னா கேட்குற மாதிரி இருக்கிற நபர்கிட்ட நம்ம பேசிக்கலாம் அதை. அண்ட் அவங்களோட சொந்தக்காரங்களா இருப்பாங்க, அந்த மாதிரி பேர்கிட்ட நம்ம வந்து பேசி அவங்களோட you know அவங்களோட என்னெல்லாம் சிந்தனைகள் இருந்தது, எப்படி உரையாடினாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பரஸ்பரம் பேசிக்கலாம். இதெல்லாம் நம்ம செய்யும் போது என்னன்னா நம்ம வந்து அந்த நிஜத்தை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியரா இருக்கும், அவ்வளவுதான். ஏன் அப்படிங்கறது கேக்குறீங்கன்னா, இது நம்ம மனசுலயே ஒரு அழுத்தமா நம்ம வச்சுட்டு நம்ம எதுவுமே பேசல, நம்ம வந்து அழல, நம்ம வந்து எதுவுமே பண்ணல அப்படிங்கிறதுனா அது வந்து நம்ம உடம்புக்கு அது வந்து ரொம்பவே மோசமா போயிடும். இது நீண்ட காலத்துல நீங்க பார்த்துட்டே போனீங்க அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இது ஒரு டிப்ரெஷனுக்கும் ஒரு காரணமா ஆயிடும். ஸோ அந்த மாதிரி இல்லாம நம்ம வந்து மனசை திறந்து ஒரு அழுது தீத்து இல்ல அவங்கள்ட்ட பேசி அந்த மாதிரி நம்ம பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படிங்கிறதுனா நம்ம வந்து இந்த கிரீஃபை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம், நம்ம இந்த you know இந்த நிகழ்வை நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிட்டு நம்ம அக்னாலேஜ் பண்றோம் அப்படிங்கிறதுக்கு தான் இது முக்கியம். ரெண்டாவது, சப்போஸ் நம்ம அங்க போகவே இல்லை, நம்ம போகிற சூழ்நிலை இல்லை, நம்ம வேற ஏதோ இடத்துல இருக்கோம், நம்ம மாட்டின்ட்டோம், போகிறதுக்குள்ள கடைசி குட் பை அப்படிங்கிறது நம்மளால நேருக்கு நேரம் அதை சொல்ல முடியல அப்படிங்கிறதுனா நம்ம மனசுல என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுனா, பரவாயில்ல, இதுதான் என்னோட சுச்சுவேஷன், என்னால போக முடியல, பட் எங்க இருந்தாலும் அவங்க ஆத்மா வந்து சாந்தி அடையட்டும் அப்படிங்கிற அந்த ஒரு நல்ல எண்ணத்தோட நம்ம அதை ரிசால்வ் பண்ணணும். நிறைய வாட்டி நீங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளிஃபைடா இருக்காது. ஏன்னா நம்ம ஏதாவது சண்டை போட்டிருப்போம், மனஸ்தாபம் இருந்திருக்கும், பெரிய ஒரு சண்டை போயிட்டு அந்த அந்த நபரோட நம்ம பேசாமையே இருந்திருப்போம், பல வருஷமே ஆயிருக்கும். ஸோ அவங்களோட அவங்க இருந்தா என்ன இல்லைன்னா என்னன்னு நம்ம அந்த மாதிரி வார்த்தைகளெல்லாம் நிறைய விட்டுருப்போம். அந்த நேரத்துல நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயம் கிடைக்கும் போது நம்ம கண்டிப்பா ஐயோ ஒரு வாட்டி நம்ம போயிட்டு பேசியிருக்கலாமே, ஒரு வாட்டியாவது அவங்கள்ட்ட வந்து நம்ம மன்னிப்பு கேட்டிருக்கலாம், இல்லை அவங்க வந்து நம்ம நம்ம என்ன நடந்தது அப்படிங்கிறது கரெக்டா அவங்க புரிஞ்சுக்கிற மாதிரி நம்ம ஷேர் பண்ணியிருக்கலாமே அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு மனசு தோணும். இது வந்து ஒரு ரோலர் கோஸ்டர் ஆஃப் இமோஷன்ஸா இருக்கும். ஒரே எண்ண எண்ணமாவே நம்மளுக்கு எப்போதுமே இருக்காது. ஒரு நேரத்துல அவன் பண்ணது தான் தப்புன்னு தோணும், அப்புறம் ச்சே ஒரு வாட்டியாவது நம்ம பேசியிருக்கலாம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தோணும். ஸோ இந்த மாதிரி பல இமோஷன்ஸ் போகும்போது ஒவ்வொரு இமோஷனையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளுக்கு ஒரு ரெசல்யூஷன், அந்த கான்ஃப்ளிக்ட் ஒரு ரெசல்யூஷனுக்கு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். கிரீஃபை நம்ம வந்து மேனேஜ் பண்றதுக்கும் நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து சில பேருக்கு அந்த ஒரு நாளுக்கு மாத்திரம் அந்த மாதிரி ஒரு இமோஷன்ஸா இருக்கலாம், சில பேருக்கு பல வாரம், பல மாசம், பல வருஷம் கூட ஆகலாம். ஒரே மாதிரி ஃபீலிங்ஸ் யாருக்குமே இருக்காது. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா ஏழு ஸ்டேஜஸ் இருக்கு இந்த கிரீஃபை நம்ம ரிசால்வ் பண்றதுக்கு. ஸோ இந்த ஏழு ஸ்டேஜஸ்ல நம்ம கரெக்டாக ஒன்றுக்கு அப்புறம் ரெண்டு, ரெண்டுக்கு அப்புறம் மூணு அப்படிங்கிறது போகாது. சிலப்போ ஒன்றுலேருந்து அஞ்சுக்கு போயிடும், அப்புறம் மறுபடியும் ரெண்டுக்கு போவோம். ஸோ இது வந்து ஒரு சைக்கிள் மாதிரி தான் போயிட்டு இருக்கும். இந்த கிரீஃபை நம்ம ரிசால்வ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம அங்கே போயிட்டோம், அப்போ அவங்கள பற்றி நம்ம நல்லது தான் நினைக்கணும். ரெண்டாவது, சப்போஸ் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கசப்புத்தன்மையான ஒரு வாழ்க்கையில நிகழ்வுகள் நடந்திருந்ததுன்னா அந்த இடத்துல நம்ம வந்து மன்னிச்சு விட்டுறணும், let go பண்ணியே ஆகணும். இல்லை அப்படிங்கிறதுனா நம்ம அந்த பாரத்தை நம்மளோட லைஃப்ல அதை கேரி பண்ணிட்டே போவோம். இதனால என்ன நடக்கும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளோட உடல் ஆரோக்கியம் தான் பாதிக்கப்படும். நம்மளோட மென்டல் ஹெல்த், நம்மளோட பிசிக்கல் ஹெல்த், நம்மளோட இமோஷனல் ஹெல்த், சோஷியல் ஹெல்த், அவங்களோட குடும்பத்தோட நம்ம வந்து பகிர்ந்துக்கிறது விதம் எல்லாமே மோசமா போயிடும். ஸோ அந்த இடத்துல நம்ம மன்னிப்போம் மறப்போம் அப்படிங்கிற அந்த கான்செப்டை கொண்டு போய் நம்ம அந்த இடத்துல விடணும். ஸோ இந்த இந்த ரெசல்யூஷன் எல்லாம் முடிச்சிட்டோம் அப்படிங்கிறதுனா அடுத்தது என்ன செய்யணும்? நம்ம வந்து கேரி ஃபார்வர்ட் பண்ணி நம்மளோட லைஃப்ல எப்படி இந்த சம்பவத்துலேருந்து நம்ம பாடம் கற்றுண்டு இன்னும் பெட்டராக நம்ம ஒரு மனிதனாகவும் சரி, இல்லை உறவுகளை நம்ம இன்னும் எப்படி பெஸ்ட்டாக கொண்டு போகலாம் அப்படிங்கிறதும் சரி, நம்மளோட வாழ்க்கை இருக்கு இல்லையா, அந்த வாழ்க்கை பயணத்தில் நம்ம வந்து தொடர்ந்து போகணும். இது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம்தான். இப்போ சொல்றத நம்ம வேகமாக சொல்லிட்டோம். ஆனால் இது வந்து நிறைய பேருக்கு அந்த மனசுல அந்த ப்ராசஸிங் டைம் அது வந்து நம்ம சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அவங்களோட அந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற ஈக்குவேஷனும் இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் யாராவது ஒருத்தர் இறந்துட்டாங்க, இவங்க வந்து அவங்களோட அந்த ரெசல்யூஷனை நம்ம எப்படி அதை போகணும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வருஷம் இல்லை ஆயுஸ் முழுக்க கூட அந்த ரெசல்யூஷன் ஆகாமையே இருந்திருக்கலாம். ஸோ இது வந்து எவ்வளோ உங்களோட பந்தம் க்ளோஸாக இருக்கோ, ஸ்ட்ராங்காக இருக்கோ, இல்லை ஒரு வெறுப்பாக இருக்கோ, எந்த மாதிரி உங்களோட அந்த உறவு இருந்ததோ அதை வந்து நீங்கள் அந்த க்ஷணம் அந்த செகண்ட் நீங்கள் வந்து அதை விட்டு தள்ளி நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி மன்னிப்போம் மறப்போம் அப்படிங்கிறத நினைச்சு நம்ம போனோம்னா மட்டும்தான் நம்மளால வாழ்க்கையை கொண்டே போக முடியும். அண்ட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இது வந்து நம்ம ஒரு ஃபர்ஸ்ட் எஃபர்ட் நம்ம தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நிறைய இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா வந்து ஒரு பிளேம் கேம் மாதிரி மற்றவங்களோட குத்தம் சொல்லி ஒரு you know அந்த ஒரு ஒரு கசப்பான இன்னுமே கசப்பான ஒரு பெரிய ஒரு இன்னும் சண்டை ஆகி அந்த மாதிரி தான் ஒரு பிரிவே கொண்டு வரா மாதிரி தான் நிறைய இடத்துல செய்வாங்க. யூஸ்வலா இந்த மாதிரி you know ஒரு டெத் ஒரு ஹவுஸ் அப்படிங்கிறது இருக்கு அப்படிங்கிறதுனா அந்த இடத்துல நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அந்த நபருக்கு நம்ம மரியாதை கொடுத்து அந்த இடத்த நம்ம ஒரு மாதிரி சாந்தியா வச்சு அவங்களுக்கு நல்லது சொல்லி நம்ம அந்த ஜேர்னி, ஏன்னா அவங்க வந்து பூமியில அவங்களோட உடல் வந்து போயிடுச்சு, அவ்வளோதான். பட் அவங்களோட சோல் டிராவல் பண்ணணும். ஸோ அந்த சோல் டிராவல் பண்றத அந்த சோலுக்கு நம்ம நல்லது தான் நினைக்கணும். ஏன்னா அவங்களோட அந்த சோலோட ஜேர்னிக்கு நம்ம வந்து ஒத்துழைப்பா இருக்கணும். ஸோ எப்போதுமே அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இன்னும் கொஞ்சம் ஒரு கான்ஷியஸாக இருந்து நம்ம கொஞ்சம் செல்ஃப் ரிஃப்ளெக்ட் பண்ணி நம்மளை இன்னும் பெஸ்ட்டாக எப்படி கொண்டு போகலாம் அந்த சுச்சுவேஷனில் அப்படிங்கிறது தான் நினைக்கணும். எஸ்பெஷலி எல்டர்லி பீப்புள். ஏன்னா சில பேர் வந்து குத்துறா மாதிரி ஏதாவது சொல்லியிருப்பாங்க, நம்ம மனசை வந்து கஷ்டப்படுத்துற மாதிரி சொல்லியிருப்பாங்க. சில பேருக்கு வந்து அவங்கள பிடிக்காமையே கூட இருந்திருக்கலாம். பட் என்ன இருந்தாலுமே அந்த இடத்துல அவங்களுக்கு நம்ம வந்து கடைசியா கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதை, அந்த கடைசியா கொடுக்கக்கூடிய மரியாதை பெஸ்டா இருக்கணும். அதுக்கு நம்மளால என்ன செய்ய முடியுமோ நம்ம வந்து கண்டிப்பா அதை செஞ்சாகணும். நம்ம அந்த மாதிரி செஞ்சோம்னா நம்மளோட லைஃப், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதுலேருந்து நம்ம பாடத்தை கத்துண்டு நம்மளோட லைஃபை இன்னும் கொஞ்சம் பெட்டராக கொண்டு போகிறதுக்கு தான். ஏன்னா வாழ்க்கை அப்படிங்கிறதுனாலே நம்ம இந்த பூமியில என்ன கற்றுக்க போகிறோம் அண்ட் அதுலேருந்து நம்ம எப்படி வாழ போகிறோம் அப்படிங்கிறது தான். ஸோ கண்டிப்பாக இந்த குறிப்புகள் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது ஆலோசனைகள் இருந்தது அப்படிங்கிறதுனா நீங்களும் பகிர்ந்துக்கலாம். நன்றி, வணக்கம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.
தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.